வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். மனித புதைகுழிக்கு நீதி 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 வேண்டும். மனித நீதி வேண்டும். செம்மணிக்கு நீதி வேண்டும். செம்மணிக்கு நீதி வேண்டும். செம்மணிக்கு நீதி வேண்டும். செம்மணிக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும். மனித புதைகுழிக்கு மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
இது கொஞ்சம் குடிக்கும் நேரமா நல்லா குடி. ஆ பெட்ரோல்
பெட்ரோல் கொஞ்சம் போடுவோம். வேண்டும் வேண்டும்.
எங்க எடுக்கீங்க?
சசி அங்கே யார்ட்டையும் கொடுங்க. ஐயா
கொஞ்சம் கொஞ்சம்
வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும். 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 மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும். நீதி
புதைத்தவனை
நீதி வேண்டும்.
இசைப்பிரியாவுக்கு விஜய்க்கு
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். அனைத்து படுகொலைக்கும் நீதி வேண்டும். அனைத்து படுகொலைக்கும் நீதி வேண்டும். பதில் சொல், பதில் சொல் ஆணையாளரே, பதில் சொல் ஆணையாளரே, பதில் சொல் ஆணையாளரே, பதில் சொல் ஆணையாளரே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஈர்க்கும் வகையாக வடமாகாணத்திலேயும் சரி கிழக்கு மாகாணத்திலேயும் சரி தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த மனித உரிமை மீறல் மற்றும் விசேடமாக செம்மணி மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு கொக்கு தொடுவாய் மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளுக்கு சர்வதேச விசாரணை, சர்வதேசம் அதுக்கான நீதியை வழங்க வேண்டும் என்று கோரி செம்மணியிலே அணையா விளக்கு போராட்டம் அடுத்த ரெண்டு மூணு நாட்களாக இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. அந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு அடையாள போராட்டமாக இன்று மட்டு அம்பாறை இணைந்த வகையாக கோட்டைக்கல்லாறு ஓந்தாச்சிமடம் பாலத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் எங்களுடைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், அத்தோட பொதுமக்கள், பொது அமைப்புகள் என்று பலர் இணைந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்துடைய நோக்கம், நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுடைய இலக்கு, எதிர்வரும் நாட்களிலே இலங்கையிலே இந்த விஜயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த விடயத்தை தன்னுடைய கவனத்திலே எடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநாவிலே நடக்க இருக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கூட்டமர்வுகளிலே இந்த செம்மணி பூதக்குழி, மனித பூதக்குழி உட்பட ஏனைய தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரமான சம்பவங்களுக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்களை கொடுத்து நீதி கிடைக்க வேண்டும் என்று அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இந்த மறுக்கப்பட்ட நீதி கிடைக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக இந்த வடக்கு கிழக்கு தமிழ் தாயகத்திலே நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற செய்தியை இந்த பாலத்திலே வைத்து, ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்திலே வைத்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
செம்மணி படுகொலையானது ஒரு இலங்கை வரலாற்றிலே நடந்த மாபெரும் இனப்படுகொலையாக கருதப்படுகின்றது. இந்த செம்மணி படுகொலைக்கு எதிராக மட்டுமல்லாமல் வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் இனப்படுகொலை, தமிழ் இனப்படுகொலை நடந்த ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டியவராக இருக்கின்றோம். மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவர் அவர்கள், ஆணையாளர் அவர்கள் வருகின்ற இந்த நேரத்திலே அவர் நடந்த இனப்படுகொலைக்கு எங்களது தமிழ் மக்கள் நியாயம் கேட்டு நிற்கின்றார்கள். இலங்கை அரசானது பொறுப்பு கூறலிருந்து நல்லிணக்கத்திலிருந்து விலகி நிற்கின்றது. அன்று தொடக்கம் இன்று வரை இலங்கை அரசு தனது அந்த செயற்பாட்டிலிருந்து இற்றவரை எந்த துளி துளி கூட எந்த விதத்திலும் வெளிப்படுத்தப்படாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த வகையிலே விசேடமாக சர்வதேச விசாரணையை தமிழ் மக்கள் வேண்டி நிற்கின்றார்கள். தமிழ் மக்கள் சர்வதேச விசாரணையின் அடிப்படையிலே மனித உரிமை ஆணையகத்தின் ஆணையாளர் அவர்கள் இதற்கான நீதியை வழங்க வேண்டும். விசேடமாக மனித தமிழின படுகொலையானது எங்களது மக்களுக்கான நியாயத்தை, நீதியை இன்னும் சர்வதேசம் தராத வண்ணமே இருக்கின்றது. ஆகவே சர்வதேசத்திடம் நாங்கள் வேண்டி நிற்பது என்னவென்றால், இதற்கான நீதியை, நியாயத்தை, சர்வதேச விசாரணையை, பொறுப்பு கூறலை நீங்கள் வழங்க வேண்டும் என்று. அதன் அடிப்படையிலே இந்த செம்மணி படுகொலி செம்மணி படுகொலை செய்யப்பட்ட எங்களது உறவுகள் அனைவருக்கும், அது மட்டுமல்லாமல் ஏனையவர்களுக்கும் அதற்கான நியாயம், நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே வேண்டி நிற்கின்றோம்.
யாழ்ப்பாணம் செம்மணியில் புதைகுழி அகழ்வு நடைபெற்ற போது, குறிப்பாக சிந்துபாத்தி மயானத்தில் புதைகுழி அகழ்வு நடைபெற்ற போது பத்தொன்பது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அந்த பத்தொன்பது எலும்புக்கூடுகளில் மூன்று எலும்புக்கூடுகள் சிறு குழந்தைகள் அல்லது சிறுவர்களுக்குரிய எலும்புக்கூடுகளாக காணப்பட்டன. ஆகவே இந்த நிலையில் நாங்கள் சர்வதேச ரீதியாக எங்களுடைய குரலை உயர்த்தி பேச வேண்டிய நிலையில் இன்று நாங்கள் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நாங்கள் நிற்கின்றோம். அதாவது ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நாங்கள் இன்று நிற்கின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் அதாவது வோல்கர் டக் அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார். அவர் இந்த படுகொலை சம்பந்தமான புதைகுழி பற்றிய விடயங்களை தன்னுடைய கவனத்தில் எடுக்க வேண்டும். கடந்த கால முப்பது வருடகால யுத்தத்தின் போது செம்மணி புதைகுழி போன்று பல புதைகுழிகள் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் கொக்கு தொடுவாய் என்று சொல்லலாம். அதே போன்று சத்துருக்கொண்டான் பல்கலைக்கழக வந்தாறுமூலை பல்கலைக்கழக மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டது, மகிழடித்தீவில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது, கொக்கட்டிச்சோலையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது, அதே போன்றுதான் மயிலந்தனையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது, உடும்பன்குளத்தில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது. இவ்வாறு பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு என்பது மனித புதைகுழிகளால் நிரப்பப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்கள் இங்கு வருகின்ற போது இந்த விடயத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும். மனித உரிமை மீறலுக்கு எதிராக மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தயவு செய்து மனிதாபிமானத்தோடு மனித உரிமை மீறிய அந்த கொடியவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உள்நாட்டு பொறிமுறை என்பது முப்பது வருடங்கள் காலங்களாக உருக்குலைந்த நிலையில் காணப்படுகின்றது. எனவே சர்வதேச பொறிமுறை மூலமாகத்தான் நீதியை பெற முடியும் என்ற நம்பிக்கை இலங்கை தமிழ் மக்களுக்கு காணப்படுகின்றது. எனவே தயவு செய்து எங்களுடைய மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற வேண்டுகோள் என்னவென்றால், நாங்கள் உண்மைக்காக போராடுகின்றோம், நீதிக்காக போராடுகின்றோம், புதைந்து கிடக்கின்ற நீதிக்காய் நீதியை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று போராடுகின்றோம். எனவே இன்றைய தினம் செம்மணியில் அந்த புதைகுழி சம்பந்தமான போராட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக நாங்கள் இன்று ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் இன்று நாங்கள் தீப்பந்தங்களை ஏந்தி எங்களுக்கு வெளிச்சத்திற்கு இந்த உண்மைகள் நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுகின்றோம். ஆகவே தயவு செய்து மனித உரிமை ஆணையாளர் அவர்கள் இந்த விடயத்தில் கவனத்தில் எடுத்து எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டு எனது இந்த கருத்துரையை நிறைவு செய்கின்றேன்.